கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த உலகத்தில் எத்தனை ஜனங்கள் வேண்டுமானாலும் ரட்சிக்கப்படுவதற்கு நாம் ஒரு பாத்திரவானாக மாறினால் ரொம்ப சந்தோஷம், அது மிகுதியான ஒரு பாக்கியம். ஆனால் ஒரு மனிதன் கூட நம் மூலம் இடறல் அடையாமல் இருப்பதற்கு கவனமா இருக்கணும். அன்பு ஜனமே, ஒருவர் கூட நம்மால் இடறல் அடைந்து தேவனை விட்டு விலகி ஓடுவதற்கோ பாவத்தில் விழுவதற்கோ காரணர்களாக நாம் மாறிவிடக்கூடாது. வேதத்துல வாசிக்கின்ற பொழுது மத்தேயு சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல இயேசு சொல்லுகின்றார், இடறல்களின் நிமித்தம் உலகத்துக்கு ஐயோ. இடறல்கள் வருவது அவசியம், ஆனாலும் எந்த மனுஷனால் இடறல் வருகிறதோ அவனுக்கு ஐயோ. எந்த மனிதன் அந்த இடறல் வருவதற்கு காரணமாக இருக்கின்றானோ அவனுக்கு ஐயோ என்று வேத வசனம் நம்மை பார்த்து பேசுகின்றது. இன்னைக்கு தேவனை அறிந்து கொண்டவர்களே அநேகர் தேவனுடைய வார்த்தைகளை இன்றைக்கு தவறாக போதிப்பதன் மூலம் இடறி போகின்ற ஜனங்கள் அநேகம் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் தவறான மாதிரிகளை காண்பித்து அவர்கள் தேவ ஊழியர்களே இதனை செய்கின்றார்கள், நாம் செய்தால் என்ன தவறு என்று சொல்லத்தக்க அளவிற்கு உடைகளாக இருக்கலாம், நடைகளாக இருக்கலாம், பயன்படுத்துகின்ற வார்த்தைகளாக இருக்கலாம், செய்கின்ற செயல்களாக இருக்கலாம், அவர்கள் இன்றைக்கு நடத்துகின்ற கிரியைகளாக இருக்கலாம். அநேகம் இன்றைக்கு கீழே இருக்கின்ற விசுவாச ஜனங்களும் அநேக கிறிஸ்தவர்களும் இடறி போவதற்கு இதை செய்தால் சரிதான் என்று அவர்களும் தீய வழியை பின்பற்றுவதற்கு அது ஒரு காரணமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. இதனால தான் இயேசு சொல்லுகின்றார், யார் மூலம் அந்த இடறல் வருகிறதோ அவர்களுக்கு ஐயோ என்று. அன்பு ஜனமே, நம்ம எப்பொழுதுமே கவனமா இருக்கணும். நம்ம உடுத்துகின்ற உடைகள் மற்றவர்களுக்கு இடறல் உண்டாக்கத்தக்கதாக அல்ல. தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு ஏற்ற விதமாய் நாம் நம்முடைய சரீரத்தை தேவனுடைய ஆலயமாக நம்ம ஒவ்வொரு நாளும் பிரதிபலித்து அதனை மகிமையோடு கூட செயல்படுத்த வேண்டுமே தவிர மற்றவர்கள் இச்சிக்கத்தக்க விதமாகவோ, மற்றவர்கள் குறை சொல்லத்தக்க விதமாகவோ, மற்றவர்களுடைய பார்வையிலே தீய எண்ணங்களை உருவாக்கத்தக்க விதமாகவோ அமைத்துக் கொள்ளக்கூடாது. நம்ம செய்கின்ற காரியங்கள், கிரியைகள், நம்முடைய வாழ்க்கையில பிரதிபலிக்கின்ற காரியங்கள் கூட எவ்வளவு தாழ்மையாக இங்க இருக்கிறாங்க, தேவன் இதைதானே விரும்புகின்றார் என்று கர்த்தருடைய நாமத்தை முன்னிறுத்தும் விதமாக இருக்க வேண்டுமே தவிர இவ்வளவாக செய்ய வேண்டுமா என்று, வேதத்துக்கு புறம்பாக இருக்கிறதே என்று தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்கத்தக்க விதமாய் வாழ்க்கையின் காரியம் மாறிவிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம பயன்படுத்துகின்ற வார்த்தைகளிலே மிகுந்த கவனம் தேவை. நம்ம பயன்படுத்துகின்ற பொருட்களாக இருக்கலாம், மிகுந்த கவனம் தேவை. நம்ம மற்றவர்கள் மத்தியிலே செயல்படுகின்ற ஒவ்வொரு விதங்களாக இருக்கலாம், மிகுந்த கவனம் தேவை. யாருமே நம் மூலம் இடறல் அடைவதற்கோ, பின்மாறி போவதற்கோ, பாவத்தில் விழுவதற்கோ, இது செய்தால் இது சரிதான் என்று தீய வழியை பின்பற்றுவதற்கோ ஒரு நாளும் நாம் மாதிரிகளாக காரணிகளாக மாறிவிடாதபடிக்கு எச்சரிக்கையாக வாழுவோம். நம்முடைய ஒவ்வொரு கிரியைகளும் கிறிஸ்துவை பிரதிபலிக்கின்றதாக இருக்கட்டும். நம்முடைய ஒவ்வொரு நடைமுறைகளும் தேவனை மகிமைப்படுத்துவதாக இருக்கட்டும். நம்முடைய ஒவ்வொரு செயல்களும் இதன்படி வாழ வேண்டும் என்று மற்றவர்கள் உண்மை வழியை பின்பற்றத்தக்கதாய் வேதத்தின்படி அமையட்டும். அன்பு ஜனமே, நம்ம வாழ்க்கையில சில நேரங்களிலே வேத வசனங்களின்படி செயல்படுவது கடினமாக இருக்கலாம். ஆனால் அதுதான் தேவனுடைய பார்வையிலே நீதியானது. அதுதான் கர்த்தருடைய கர்த்தருடைய கரங்களிலே நம்மை இன்னும் மேன்மைப்படுத்துவதற்கு காரணமாக அமையும். அன்பு ஜனமே, எனவே நாம், நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள் எல்லாருமே பிறருக்கு முன்மாதிரியாக யாருமே இடரலடைந்து போகாத ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். அநேகரை கிறிஸ்துவின் நீதியான வழிகளிலே நடத்துவதற்கு பிரயாசப்படுவோம். தேவனுடைய நாமம் நம் மூலம் கட்டி எழுப்பப்படட்டும். ஒரு நாளும் இடிந்து போவதற்கு காரணமாக இராமல் எச்சரிக்கையாக வாழ்வோம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, எங்களை ஒவ்வொரு நாளுமே உங்க நாம மகிமைக்கென்று வாழத்தக்கதா எங்களை உருவாக்கி இருக்கின்றீர். தேவனுடைய நாமத்தை உயர்த்துவதற்கும் உம்மை துதிப்பதற்கும் உம்முடைய அன்பை பிறருக்கு சொல்வதற்கும் எங்க வாழ்க்கையில பிரதிபலிப்பதற்கும் எங்களை அழைத்திருக்கின்றீர். ஆனால் அநேக நேரங்களிலே நாங்களே எங்களுடைய செயல்களின் மூலம், நடக்கைகளின் மூலம், பார்வைகள் மூலம், பேச்சுகள் மூலம், பயன்படுத்துகின்ற கிரியைகள் மூலம் பிறருக்கு இடறல் உண்டாக்கத்தக்கதான ஒரு வாழ்க்கையில நாங்கள் செய்கிறதாக இருக்குமே ஆனால் எங்கள் பிழைகளை நாங்கள் உணர்ந்து கொண்டு அந்த தவறுகளை அறிக்கையிட்டு நாங்கள் பூரணர்கள் ஆகும்படிக்கு கர்த்தர் எங்களுக்கு ஒரு விசை எங்களுக்கு இரங்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் குற்றங்களை எங்களுக்கு உணர செய்யும், எங்கள் மீறுதல்களை எங்களுக்கு உணர செய்யும், எங்கள் பிழைகளை எங்களுக்கு உணர செய்யும். நாங்கள் தேவனுடைய நாமத்தினாலே நீதியுள்ள வாழ்க்கைக்கு நேராய் நாங்கள் வாழ்வதற்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு கிருபை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.